வேகாத வெயிலில் கால் கடுக்க நின்று ஒரு நல்ல கூட்டணி ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி நம்ம ஓட்டு போட்டால் அந்த ஓட்டு போட்டதெல்லாம் இப்போ வேஸ்ட்டாக போகுது. ஒரு கூட்டம் அது எல்லாத்தையுமே மாற்றுது. என்ன சொல்கிறாங்க தேர்தல் ஆணையம்? இவிஎம் மிஷினில் தில்லு முள்ளெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் முட்டு கொடுக்குது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இளைஞன் அவன் வாக்குச்சாவடிகளை உள்ளே போயிட்டு தாமரை சின்னத்தில் 8 வாட்டி அந்த தாமரை சின்னத்தில் குத்துறான். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், எதுக்கு விரலில் மை வைக்கிறாங்க? அவர் ஒரு ஓட்டுக்கு மேலே போடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் விரலில் மை வச்சு இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு வாக்குச்சாவடிக்குள்ளே உள்ளே போயிட்டு ஒருத்தன் 8 ஓட்டு போட முடியுதுன்னா அதை தேர்தல் ஆணையம் தடுக்கலை. இது ஒரு இடத்துல நடந்தது. அந்த பையன் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து வெளியே அம்பலப்படுத்தின பிறகு தான் நமக்கு தெரியுது. ஆனால் இதே போல் எத்தனை இடங்களில் நடந்திருக்கும். இன்னொரு இடத்துல இஸ்லாமியர் மக்கள் வாக்காளர் கார்டெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வச்சு காட்டி உள்ளே போனால் கூட ஓட்டு போட விடாமல் அவங்கள விரட்டி அடிக்கிறாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் எப்படி வந்து ஒருதலை பட்சமாக நடந்துன்னு இருக்குது, கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் நீங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, ஒவ்வொரு பூத்துலேயும் எவ்வளோ வாக்குகள், மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை என்ன, எவ்வளோ வாக்குகள் பதிவாயிருக்குது, இதை வந்து வெளியிடுங்க அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் நாங்கள் வெளியிட முடியாதுன்றாங்க. ஆனால் அதே சமயத்தில் உச்சநீதிமன்றத்துக்கு போனால் கூட உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாக வந்து நிற்கிறாங்க. அப்போ தேர்தல் ஆணையமும் உச்சநீதிமன்றமும் இன்னைக்கு ஆளக்கூடிய bjp கட்சியும் ஒன்று சேர்ந்து ஒரு கள்ள கூட்டணி வச்சுருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு நடத்துனர், பஸ்ஸு ஓட்டுற கண்டக்டர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஸ்டாப்பிங்லேருந்து இன்னொரு ஸ்டாப்பிங் போகிறதுக்குள்ளே எத்தனை சீட்டு விற்பனையாச்சு அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாரு நோட்டில். அது மட்டும் கிடையாதுங்க, அவருடைய ஷிஃப்ட்டு முழுக்க பதிவு பண்ணி டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய அதிகாரி கிட்ட இந்த ஷிஃப்ட்டுக்கு நான் என் மொத்த சீட்டுகளுடைய விற்பனை என்ன, மொத்த வரவு என்ன அப்படின்னு லிஸ்ட்டு கொடுக்குறாரு. ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு நடத்துனரே ஒரு நாள் ஷிஃப்ட்டில் நான் இவ்வளோ தான் விற்பனையாச்சு அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. அப்போ அதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு நாளுடைய வருமானம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி டிப்போ அதிகாரிகள் சொல்கிறாங்க ஒரு டிப்போனுடைய இதில். அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில், கல்வித்துறையில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் +1 +2 ரிசல்ட் வரும்போது எத்தனை மாணவர்கள் எவ்வளோ, பெண்கள் எவ்வளோ, மொத்த எண்ணிக்கை எவ்வளோ, இதில் பெண்கள் எத்தனை பேர் பாஸ் ஆயிருக்காங்க, மாணவர்கள் எத்தனை பேர் பாஸ் ஆயிருக்காங்க, இப்படி எல்லா விவரத்தையும் தனித்தனியாக புட்டு புட்டுன்னு வைக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு துறையும் வைக்கும்போது இந்த தேர்தல் துறை ஒவ்வொரு பூத்துலேயும் மொத்த வாக்குகளுடைய எண்ணிக்கை என்ன, மொத்த எவ்வளோ வாக்குகள் பதிவாயிருக்குது, இதை வெளியிட முடியாதா? அப்போ ஏன் வெளியிட மறுக்கிறாங்க? தில்லுமுள்ளு செய்வதற்காக இவங்க இந்த நாடகத்தை நடத்துகிறாங்க. தேர்தல் ஆணையம், உச்சநீதிமன்றம், பாஜக கட்சி இந்த 3 பேரும் கள்ள கூட்டணி வச்சுன்னு மீண்டும் பிஜேபியை அதிகாரத்துக்கு கொண்டு வர முயற்சி பண்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசடியான வேலைக்கு தேர்தல் ஆணையம் துணை போகுது. இப்படிப்பட்ட தலைமை தேர்தல் ஆணையர்களை கண்டிச்சு தான், எச்சரித்து தான் வருகின்ற மே 30ஆம் தேதி திருச்சியில் தலைமை தபால் அலுவலகத்தை முற்றுகையிட்டு எங்கள் அமைப்பின் சார்பாக போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். நாம் ஓட்டு போட்ட ஒவ்வொருவரும் நம்மளுடைய ஓட்டு சரியான நபருக்கு தான் போயிருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டுமென்றால் நீங்களும் இப்படிப்பட்ட போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.